சமீபமாக பிரதமர் ராமேஸ்வரம் வந்து ஒரு அரசு விழாவில் கலந்துக்கும் போது ஒன்றிய அமைச்சர் எல்முருகன் சொன்னார், ராமர் வந்த பாதையிலேயே வந்து பிரதமர் மோடி வந்தாருன்னு. பிரதமர் மோடியும் சொன்னார், ராமர் பாதையை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அதுலேயே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷம்லாம் எழுப்பப்பட்டது அந்த விழாவில். இப்போ சமீபமாக கவர்னரும் கூட ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில் மாணவர்களை ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்ல வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது ஒன்றும் பெரிய அதிசயமான விஷயம் இல்லை சார். ராமர்ன்றது சாதாரணமான ஒரு பேர். ராமர்ன்றது it's a common name. நீங்கள் புராணத்தில் பார்த்தீங்கன்னா அதே தசாவதாரத்தில் 3 பேருக்கு ராமன்னு பேர் இருக்குது. பரசுராமன், பலராமன், அப்புறம் வெறும் ராமன். ரைட்? 3 ராமனுக்கு ஏன் ராமன்னு பேர் வச்சாங்கன்னா, ராமர்னா ஒபீடியன்ட்டுன்னு அர்த்தம். பரசுராமர்னு ஏன் அவருக்கு பேருன்னா, அவர் வந்து அந்த கலப்பையை எடுத்துகிட்டு போகிற ராமர். ரைட்? அப்புறம் ஏன் ஒபீடியன்ட் அப்படின்னா, உங்கள் அம்மா கழுத்தை வெட்டுடானா வெட்டிட்டார், அதனால ஒபீடியன்ட் பரசுராமன். அப்போ இவர் ராமர், நம்ம ராமச்சந்திர மூர்த்தி இருக்கார்ல, அவர் எப்படி ஒபீடியன்னா, நீ காட்டுக்கு போனால் காட்டுக்கு போயிடுவார்.
ஸ்ரீராமர்.
ஸ்ரீராமர் சீதாவோட வீட்டுக்காரர் சீதாராமர் இருக்கார்ல, அவர் வந்து இந்த இந்த தாடகையை வதம் பண்ணு, வதம் பண்ணு, வாலியை சுட்டுடு, சுட்டுடுறேன், சம்புகனை சுடு, சுட்டுடுறேன் சொன்னால் உடனே அசாசினேஷன் செய்திருவாரு அப்படின்னா, அதனால அவர் ரொம்ப ஒபீடியன்ட் மேன். அதனால ராமர். யாருக்கு ஒபீடியன்ட்? பரசுராமர் அவங்க அப்பாவுக்கு ஒபீடியன்ட்டு. நம்ம ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி யாருக்கு ஒபீடியன்ட்னா, யாரெல்லாம் பவரில் அத்தாரிட்டியில் இருக்காங்களோ எல்லாருக்கும் ஒபீடியன்ட். அவங்க அம்மா கைகேயி அத்தாரிட்டினா அத்தாரிட்டி சொன்னால் கேட்பார், அப்புறம் விஸ்வாமித்திரர் சொன்னால் கேட்பார், அப்புறம் சுக்ரீவன் சொன்னால் கேட்பார், அப்புறம் அங்கே இருக்கிற யாரோ ஒரு பிராமணர், எங்கள் வீட்டில் ஒரு பையன் செத்து போயிட்டான், காட்டில் ஒரு சம்பூகன் தான் இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் ஒரு பையன் செத்து போயிட்டான்னா அது எப்படிங்க லாஜிக்கலி பாசிபிளே இல்லைன்னு சொல்லாமல் டபக்குன்னு போய் கழுத்தை வெட்டிட்டு வந்துட்டாருன்றதுனால ஒபீடியன்ட் மிஸ்டர் ராமா வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் கல்ச்சுரலி நமக்கு வந்து ஒபீடியன்ஸை நம்ம ரெஸ்பெக்டே பண்ணதில்லை. சவுத் இந்தியாவில் வந்து ஒபீடியன்ஸை நம்ம முருகனை தான் வழிபடுறோம். முருகன் டிசொபீடியன்ட் பாய். நான் பழனி மலைக்கு போகிறேன், நீ எனக்கு ஞானப்பழத்தை கொடுக்கலன்னா நான் கோச்சிங் போயிடுவேன், நான் எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு மக்கள், நான் கிளம்புறேன்னு சொன்னவர் முருகர். அவங்க அப்பாவுக்கு ஞான உபதேசம் பண்றாரு. நான் சொல்லித்தரேன்ல, நீ தானே ஸ்டூடெண்ட், கீழே இறங்கி உட்காருன்னு சொல்றாரு. சரிப்பா நான் உட்காடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே கீழே இறங்கி உட்காந்துக்கிறாரு. அப்போ இங்கே எந்த சாமியை நம்ம சூஸ் பண்றோம்னா, ஒபீடியன்ஸ் கிபீடியன்ஸ்லாம் கதை பேசாத, எது கரெக்டோ எது ரெலவெண்ட்டோ எது இன்னைக்கு சூழ்நிலைக்கு பிழைக்கிறதுக்கோ அந்த கடவுளுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிறோன்றது சவுத் இந்தியாவில் இருக்கிற மனப்பான்மை. அதனால தான் நம்ம பொதுவாக இப்போ ராமநவமினா இங்கே எல்லாரும் அப்படின்னா என்ன, எதுக்கு ராமநவமி அப்படின்னு கேட்பாங்க. இங்கே ராமநவமிலாம் யாரும் கொண்டாடுறது இல்லை. அந்த வைதிக குடும்பத்தை சேர்ந்தவங்க, வைஷ்ணவ குடும்பத்தை சேர்ந்தவங்க வேணால் அவங்களுக்கு அன்னைக்கு மட்டும் ராமநவமி தை சாதம் கிண்டி கொண்டாடிக்கிறாங்களே தவிர, மற்ற சாதாரண ஹிந்துக்கள் கிட்ட போய் இன்னைக்கு ராமநவமி ஆமே நான் அப்படியா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா Raman is not relevant in South India. இத்தனைக்கும் நம்ம எல்லா பெரிய பெரிய சீஃப் மினிஸ்டர் பேர்லாம் ராமன் தான்.
நமக்கு நிறைய ராமர் கோயில்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. பட் இருந்தாலும் ராமர் மேல நம்ம ஒன்றும் டைரக்டா பற்று இல்லை. ஏன்னா ஏன் பற்று இல்லைன்னா, நீ உன் பொண்டாட்டி என்னடா நெருப்புல போட்டுட்ட. இங்க வந்து ஒரு பெண்ணை கஷ்டப்படுத்தினா நீ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் உன்னை கேள்வி கேட்பேன். ஒரு பெண்ணை நீ கஷ்டப்படுத்திருக்க கூடாது. வேற எல்லாத்துக்கும் நீ எக்ஸ்கியூஸ் சொல்லுங்க. வாலியை வதம் பண்ணியா சரி எக்ஸ்கியூஸு, தாடகையை வதம் பண்ணியா சரி எக்ஸ்கியூஸு, ஆனா பொண்டாட்டி எப்படி பண்ணிட்டியேப்பா, கஷ்டப்பட்டு நீ சீதையை போய் காட்டுலேருந்து கூட்டிட்டு வந்துட்டு ராவணன் கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டு இப்படி போய் கொன்னுட்டியேப்பா, குழந்தையெல்லாம் விட்டுட்டியேப்பா அப்படின்னு மக்களுக்கு இங்க பிடிக்கல. இவங்க எத்தனை தடவை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்சாலும் வாய் வார்த்தைக்கு மக்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிப்பாங்க, என்னாலும் கேட்கறா சொல்லிடுவோம்னு சொல்லிடுவாங்க.
இல்ல, ஆனா அது ஒரு பொலிட்டிக்கல் டூலா இருக்குல்ல. ஜெய் ஸ்ரீராம்ன்றது அவங்களோட இந்துத்துவாவோட அடையாளமா இருக்கு. இப்ப பார்லிமெண்ட்லயே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லும் போது
ஏன் இல்லை, எனக்கு அது ரொம்ப தமாஷா இருக்கு. தசாவதாரத்துல ராமர் மட்டும் ஏன் அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமா தோன்றாரு? ஜெய் ஸ்ரீ மத்சயா, ஜெய் ஸ்ரீ கூர்மாலாம் ஏன் சொல்ல, ஏன் ஜெய் ஸ்ரீ ராம் சொல்றாங்க? நீங்க அந்த கேள்வி கேட்கவே மாட்டேன்றீங்களே. தசா 10 அவதாரம் ஜெய் ஸ்ரீ கல்கி கூட சொல்லிக்கோங்களேன், கல்கி தான் வரப்போற அவதாரம், கலியுகத்து அவதாரம். ஜெய் ஸ்ரீ கல்கின்னு ஏன் சொல்லல? நீங்க ராம் ராம் ஏன் சொல்றீங்க? ஏன்னா ராமர் தான் ஒரு பிராமணர் சொன்னாருன்னு போய் சம்பூகனை வெட்டிட்டு வந்தாரு.
மகாத்மா காந்தி ராம் ராம் தானே சொல்றாரு.
அவரு மகாத்மா காந்தி சொன்னதெல்லாம் கரெக்டா சார்? அவர் தப்பா கூட தான் நிறைய செய்திருக்கிறாரு. அவர் காந்தி சொன்னா நாங்க கேட்டுருவோமா? காந்தி கரெக்டா சொன்னா நாங்க கேட்போம். அப்போ ஏன் why particularly Rama? Because Rama was always a Brahmin pleasing appeasement டிபார்ட்மெண்ட்ல நம்பர் 1 அவர் தான். நாங்கள் அப்படி ப்ளீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு வந்து சம்பூகனே வதம் செய்யுன்னு சொன்னா ப்ரெசன்ட் டேல நாங்கள் என்ன, எதுக்கு சம்பூகனை கொல்றீங்க, சம்பூகன் பண்ண தப்பு என்னன்னு கேட்போம். அவன் போய் தவம் இருக்கிறான் அப்படின்னு, தவம் இருந்தா என்ன தப்பு?
தவம் இருக்கிறான்.
எல்லாரும் தானே தவம் இருக்கணும். தவம் எது என்னது சூத்திரனா?
சூத்திரனா இருந்து எப்படி தவம் இருக்க முடியும்?
அதுவும் ராமர் போய் சம்பூகனை கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? அசிங்கமா பேசுறாரு ராமர். நீங்க மத்தவங்களாம் அசிங்கமா பேசுனா கேட்குறீங்களா? ராமர் என்ன தெரியுமா கேட்கிறார் சம்பூகனை? உத்தரராமாயணத்துல இருக்கு, நீ எந்த யோனியில பிறந்த? இதெல்லாம் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பார்த்து கேட்கிற வார்த்தையா சார்? அந்த பேக்கு வந்து நான் சூத்திர யோனியில பிறந்தேன், என்ன பேச்சு இதெல்லாம் அசிங்கமா? நீ சூத்திர யோனியில பிறந்த நீ எப்படிப்பா தவம் இருப்ப, இரு உன் கழுத்தை வெட்டுறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு குழந்தைகிட்ட போய் இந்த கதையை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ படிக்கிறதுனால உன் கழுத்தை வெட்டிட்டார் ஒருத்தர். ஒரு காலத்துல ராமன் ஒரு ராஜா வந்து நீ சூத்திரனா இருந்து எப்படிப்பா படிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கழுத்தை வெட்டிட்டாருன்னு சொன்னா அந்த குழந்தை என்ன சொல்லுவோம்? அப்படிப்பட்ட ராமன் எனக்கு தேவையில்லை, ஹீஸ் not my காட்னு அந்த குழந்தை சொல்லுவோம். இவருமே மாணவர் எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கன்னு சொன்னா அங்க இருக்கிற சூத்திர குழந்தைங்க எல்லாம் இப்ப நம்ம வர்ணாசிரம தர்மத்தை கடைப்பிடிக்கல, யாருமே சூத்திரர் இல்லை, யாரும் பிராமணர் இல்லை, யாரும் சத்திரியர் இல்லை. ஆனா நீங்க வர்ணாசிரம தர்மத்தை கடைப்பிடிக்கிற கவர்னர் போய் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா யாருக்கான கடவுளை அவர் முன்னிறுத்துறாரு? பிராமணர்களை பாதுகாக்கிற கடவுளை அவர் முன்னிறுத்துறாரு.
இப்ப பார்லிமெண்ட்லயே ஜெய் ஸ்ரீராம்னு அவங்க சொல்லும் போது பதிலுக்கு வந்து இப்ப நம்ம ஆட்கள் வந்து பெரியார் வாழ்க, ஜெய் பீம், அல்லாஹ் அக்பர் கூட அது எதிர்கோஷமா வந்து இருக்கு.
ஜெய் ஸ்ரீராமுக்கு எதிர் கோஷம் வந்து ஜெய் ஜெய் மாதா சீதா தான் இருக்கணும். ஏன்னா ராமனுக்கு எதிராக பெரிய போர் தொடுத்தது சீதை தான்.
நம்ம ராமாயணம் ராமாயணம் சொல்றோம், அது ஒரிஜினல் பேர் ராமாயணம் இல்லை. அந்த கதையோட பேரே சீதாயா சரித்தம் மகத்து. சீதையை என்ன கஷ்டப்படுத்தினா தெரியுமா அந்த ராமான்ற கதை. அப்போ ராமருக்கு இப்போ இவங்க ராமனுக்கு மட்டும்தான் சிலை வைப்பாங்க, சீதைக்கு சிலை வைக்கல பாருங்க. ஏன் இங்க கட்டுவாங்க.
இது கட்டுறேன்னு சொல்லிருக்காங்க கோயில்.
பட் அந்த கொஸ்டின் பெண்கள் கேட்கணும், ஒரு பொம்பளையை கஷ்டப்படுத்தின ஆளுக்கு நீ இவ்வளோ இடம் கொடுப்பியா? எங்களெல்லாம் வந்து ஜெய் ஸ்ரீராம், இப்போ சீதை எங்கடான்னு நம்ம கேட்கணும்ல. நம்ம இன்னொரு ஆணை வச்சு தான் பேசுகிறோம், ஜெய் ஸ்ரீராமனா சொல்லு, பெரியார் சொல்லு. அந்த பெண் பட்ட துயருக்கு பதில் என்ன? இப்போ தமிழ் ஆண்களுக்கு தமிழ் பெண்களுக்கு ராமனை பிடிக்காததுக்கு காரணம் என்ன? நீ ஒரு பொம்பளை கஷ்டப்படுத்தினேன்றதுனால உன்னை மன்னிக்க மாட்டோம்னு நம்ம அந்த நிலையில நம்ம மாறக்கூடாது சார். அதுதான் யூனிவர்சல் ட்ரூத். ஒரு பெண்ணை, மனைவியை, கர்ப்பவதியை கஷ்டப்படுத்தின ஆண் எப்படி ராஜாவா இருக்க முடியும்? நிறைய மாத கர்ப்பிணியை காட்டுக்கு அனுப்புற மனுஷன்லாம் ஒரு மனுஷனா அவர் எப்படி கடவுளா இருக்க முடியுன்றது தானே நம்ம கேள்வி. That is our first and last question.
அங்க ராம் லீலானா இங்க ராவண லீலா.
அது தவறு. நம்ம அந்த மாதிரி மேனுக்கு மேன் கான்டெஸ்ட் பண்ணியிருக்க கூடாது. அதில் எத்திக்கலான கொஸ்டின் என்ன? உன்னை ஏன் நாங்கள் கடவுளாக ரிஜெக்ட் பண்ணுறோம்? மற்றதெல்லாம் கூட மீதி 9 அவதாரத்தை கூட நாங்கள் ஒத்துப்போம். இந்த விவரமான ராமரை மட்டும் நாங்கள் ஒத்துக்காம இருக்கிறதுக்கு கிருஷ்ணரை கூட நம்ம கோச்சிக்கல பாருங்க. கிருஷ்ண ஜெயந்தி கூட இங்கே தமிழ்நாட்டில் நிறைய பேர் கொண்டாடு, எல்லார் வீட்லையும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவோம், எல்லார் வீட்லையும் கிருஷ்ணர் பாதம் வச்சிருவாங்க. ராமருக்கு மட்டும் எதுவும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் அபசகுனமானவர். இவர் குடும்ப வாழ்க்கையே வாழலை, காட்டில் போய் இருந்தார். இவரும் கடைசியில் சூசைட் பண்ணி செத்து போயிட்டாரு, பொண்டாட்டியோடவே வாழலை. ராமாயணம் புக்கே வீட்டில் இருக்கக்கூடாது, அது அபசகுனமான ஒரு இதிகாசம். நல்ல வீட்டில் ராம சீதைன்னு பேரே வைக்கக்கூடாது, அப்போ அழுதுனே இருப்பா, அவ வாழ்க்கையில விளங்கவே மாட்டா, சீதைன்னா யாருக்கும் பேர் வைக்கக்கூடாதுன்று சொல்ற கலாச்சாரம் இது. இங்க யாருமே சீதைன்னு பேர் வைக்க மாட்டாங்க.
சீதைன்னு பேர் இருக்காதா?
ராமன் வேணா வச்சுப்பாங்க, சீதைன்னு பேர் வைக்க மாட்டாங்க. சீதா ஜானகி எல்லாம் அந்த வைஷ்ணவ மதத்தை சேர்ந்தவங்க வைப்பாங்களே தவிர பொதுமக்களுக்கு அந்த பேர் பிடிக்காது. வீட்டில் நிம்மதியே இருக்காது, அழுக வரும். அதெல்லாம் என்னைக்கோ ஒரு நாள் கோயிலில் கதா காலட்சேபம் நடக்கும்போது அது கேட்கலாமே தவிர வீட்டில் புக் வச்சு படிக்கக்கூடாதுன்னு நம்பிக்கையெல்லாம் இருந்தது. அவர் எத்தனை தடவை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்சாலும் உண்மையை நீங்கள் மறைக்க முடியாதுல்ல. சொந்த பொண்டாட்டியே ஒழுங்காக வச்சு வாழ தெரியாத ஆளெல்லாம் எங்களுக்கு எப்படி சாமி ஆக முடியும்? எங்கள் சாமியெல்லாம் பொண்டாட்டியோட எந்த கோயிலுக்கும் போங்க சார், அங்கே இந்த அம்மன் பேரை போட்டு சமேத அப்படின்னு சொல்லிட்டு தான் பெருமாள் பேர் இருக்கும். இல்லை சமேதன்னு போட்டு அவங்க சிவன் பேர் இருக்கும். சமேதமாக இல்லாத சாமியெல்லாம் தமிழ்நாட்டில் நம்ம மெச்சிக்கவே மாட்டோன்றது அவருக்கு இன்னும் தெரியல பாருங்களேன். 5 வருஷம் இருந்துட்டாரு, இன்னும் அவர் கற்றுக்கவே இல்லை.